மத்திய பிரதேச மாநிலம் குணா மாவட்டத்தில் அயன் கான் என்னும் முஸ்லிம் 22 வயது பெண்ணை 10 நாட்களாக வீட்டில் அடைத்து வைத்து, கற்பழித்து, சூடு வைத்து வன்கொடுமை செய்துள்ளான். அந்த குற்றவாளியை கைது செய்து அவனது வீடு புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டது இந்தியா முழுவதும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் இந்தியா கூட்டணி ஆட்சி நடக்கும் தமிழகம், கர்நாடகா மற்றும் மேற்கு வங்கத்தில் போதை, பாலியல் குற்றவாளிகளுக்கு மதம் பார்த்து சொகுசு வாழ்வும் கட்சி பதவியும் வழங்கப்படுகிறது. கேரளத்தில் பாஜக வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அரபு நாட்டில் வேலை செய்யும் கேரள இஸ்லாமியர்களை ஓட்டு போடுவதற்காக விமானத்தின் மூலம் இலவசமாக கேரளா அழைத்து வருவதற்கு கேரளா முஸ்லிம் கலாச்சார மையம் ஏற்பாடு செய்துள்ளது. லெபனான் சிரியாவில் போர் நடந்தபோது எங்கு ஒளிந்திருந்தது இந்த கேரளா முஸ்லிம் கலாச்சார மையம்? உலகிலேயே அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கொண்ட உணவுப் பட்டியலில் பழைய சோறு முதலிடம் வகித்துள்ளதாக அமெரிக்க விஞ்ஞானிகளின் ஆய்வின் முடிவில் தெரிய வந்துள்ளது. பிரியாணி கூட 2 மணி நேரத்தில் கிடைக்கும். ஆனால் பழைய சோறு வேணும்னா ஒரு நாள் காத்து இருக்கணும்னு சொல்லுவாங்க நம்ம வீட்டு பெரியவங்க. ஆமாங்க, அது உண்மைதான்.